மலர் தனது மணத்தை இழந்துவிட்டால் தான் மலராக இருப்பதற்கு அர்த்தமில்லை. மனிதனோ மனிதன் தன் குணத்தை இழந்துவிட்டால் மனிதனாக இருப்பதற்கு அர்த்தமில்லை. இறையேசுவில் எனதருமை இறை சொந்தங்களே, தம்பட்டம் அடிக்க வேண்டாம். தவக்காலத்தில் நாம் கேட்கக்கூடிய ஒரு வாசகைத்தான் இன்றைய நாளில் நாம் கேட்கிறோம். என்னது? ஜெபம், தவம், தர்மம் ஆகிய மூன்று நற்பண்புகளை கிறிஸ்தவராகிய நாம், மனிதர்களாகிய நாம் இந்த மூன்று நற்குணங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று இறைவன் நம்மை இன்று அழைப்பு விடுக்கிறார். ஜெபம் செய்கின்ற பொழுது மற்றவர்கள் பார்க்க வேண்டுமென்று ஜெபிக்கக்கூடாது. தர்மம் செய்கின்ற பொழுது அல்லது உதவி செய்கின்ற பொழுது பேரும் புகழும் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று இருக்கக்கூடாது. நோன்பு இருக்கும் பொழுது முக வாட்டத்தினுடனோ மற்றவருக்கு இதை காண்பிக்க வேண்டும் என்று இருக்கக்கூடாது என்பதுதான் இன்றைய நற்செய்தி. அன்பின் சொந்தங்களே, ஒரு உண்மை நிகழ்வு. கூத்தன்குழி பங்கில் தெரியாத ஒரு நபர், சரியா, தெரியாத ஒரு நபர் கூத்தன்குழியை விட்டு வெளியூரில் வாழ்கிறார். அந்த நபர் ஒரு கோடி ரூபாய் நாம் இப்பொழுது நம் சொந்தங்களுக்காக கட்டி கொண்டிருக்கின்ற மறையன் கல்லூரிக்காக ஒரு கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார். நம்முடைய தூத்துக்குடி மறைமாவட்ட நூற்றாண்டு விழாவிற்கு ஒரு கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார். தற்போது கூத்தன்குழியில் பங்கு தந்தையர்கள் தங்கக்கூடிய இல்லத்திற்கு எழுபது லட்சம் ஒரு நபர் கொடுத்திருக்கிறார். உண்மையிலேயுமே கொடுக்க மனம், கொடுக்க அத்தகைய குணம் இருக்க வேண்டும். ஆனால் சாமிகிட்ட சொன்னது, சாமி நான் இந்த ஊரு மட்டும் சொல்லுங்க, என் பேரை கல்வெட்டில் பதிக்க வேண்டாம், மக்கள் முன்னிலையில் நான் தான் இந்த நபர்தான் செய்தார்கள் என்று சொல்ல வேண்டாம், ஆனால் ஊருக்கு இந்த புகழ் போய் சேரட்டும், கூத்தன்குழியை சேர்ந்தேன், கூத்தன்குழியில் தான் நான் வாழ்கிறேன் என்ற பெருமை சேரட்டும் என்று கூறினாராம். இரண்டு நாட்களுக்கு முன்பாக கூட நமது பங்கில் ஒருவர் வந்து, சாமி இதை நம்ம அன்னையின் ஆலயத்திற்கு நன்கொடையாக வச்சுக்கிறங்க கொடுத்துட்டு அவரும் போக போனார். இருங்க ஒரு நிமிஷம் பில்லு போடுறேன். ஒன்றும் வேண்டாம் சாமி, அன்னைக்கு தெரியட்டும், நான் செய்கின்ற இந்த மறைவான செயல் அன்னைக்கு மட்டும் தெரியட்டும், இந்த ஊரிற்கு தெரிய வேண்டாம் நான் செய்யும் இந்த செயல். இரண்டு நிகழ்வுகள். எத்தகைய மனநிலை உங்களுக்கும் எனக்கும். நான் அன்றாடம் செய்கின்ற செயல்கள் மற்றவங்கெல்லாம் பார்க்கணுமா? நான் இருக்கின்ற பொழுது என் காலத்துல தான் இது பண்ணது, என் காலத்துல தான் நான் தான் இந்த கோயிலை கட்டுனேன், என் கல்வெட்டுல போட்டுருங்க அருட்தந்தை அந்தோணி சந்திரா விவேக். பெருமை பாராட்டி கொள்கிறோமா? தான் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் தம்பட்டம் அடிக்கிறோமா? சில நேரம் பார்க்கிறோம், என்ன ஆடம்பரமான வாழ்க்கை, ஆனால் அர்த்தமற்ற வாழ்க்கை. ஒரே ஒரு செய்திதான், நமது வாழ்க்கை வெறும் ஆர்ப்பாட்டமான வாழ்க்கையா அல்லது அர்த்தமுள்ள வாழ்க்கையா என்று தொடர்ந்து சிந்திப்போம். ஆமென்.